அல்ஹாஜ் எம் முகமது மன்சூர் காஷிஃபி எம்ஏ ஹதரத் அவர்கள் இப்போது நமக்கு முன்னால் அறிமுக உரை நிகழ்த்த வருகிறார்கள்.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله مولانا العظيم. நிறையுடைய வாழ்வழித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மட்டில்லா புகழனைத்தும். எத்துறைக்கும் வித்தகராய் இத்தரையில் வந்துவிட்ட சத்திய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்தம் குடும்பத்தினர், கிளையார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சித்தீக்கீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இமாம்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறையட்டுமா என்ற துவாவோடு என் அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கேரளா மலப்புரத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னால ஹாரிசா அப்படிங்கிற ஒரு பெண்மணி துணி துவைக்கிறதுக்காக வேண்டி ரெடியாகி தன்னுடைய வளையலை எல்லாம் கலத்தி ஒரு இடத்துல வச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்து ஒரு காக்கை வந்து அந்த வளையல் அவ்வளோத்தையும் எடுத்துட்டு போயிடுச்சு. தேடுனாங்க தேடுனாங்க தேடுனாங்க, காக்கையை எங்கே போய் தேடுறது? எல்லா காக்கையும் ஒன்றா தானே இருக்கு.
மூணு வருஷம் கழிச்சு அன்வர் சாதாத் அப்படின்னு ஒரு மரம் ஏறக்கூடிய தொழிலாளி, அவர் தென்னை மரம் மரத்துல ஏறும் பொழுது அந்த மரத்துல காக்கை கட்டியிருந்த அந்த கூடு அது பிஞ்சு அந்த வளையெல்லாம் கீழே விழுது. கீழே விழுந்ததை அன்வர் சாதாத்தும் பார்க்கல. அவரு மரம் ஏறிக்கிட்டு இருக்கிறார். அத்தா மரம் ஏறிக்கிட்டு இருக்கிறதுனால புள்ள கீழே நின்றுகிட்டு இருந்துச்சு. அன்வர் சாதாத்துடைய மகன் அவர் அந்த வளையலை எல்லாம் எடுத்து வீட்டுல கொண்டு வந்து கொடுக்குறாரு. தேங்காய் எல்லாம் பறிச்சு முடிச்சுட்டு அன்வர் சாதாத்து வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தா மனைவி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி பையன் இந்த வளையலை எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கிறான். இவருக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் அந்த சின்ன பையன் அவனுக்கு சரியான விவரம் இல்லை, அவனை கூப்பிட்டு கேட்கிறாங்க, எங்க இருந்து இப்ப அந்த வளையல் எடுத்துட்டு வந்தேன்னா இது மரத்துல இருந்து விழுந்துச்சு. அப்புறம் தான் பார்த்தா அந்த காக்க கூட்டுல இருந்து அது கீழே விழுந்துருக்கு. இந்த குடும்பம் அந்த வளையலை எடுத்து கொண்டு வந்து அந்த ஊருடைய நூலகத்தில், படிப்பகத்தில் ஒரு போர்டுல எழுதி, இந்த மாதிரி ஒரு இத்தனை வளையல்கள், தங்க வளையல்கள் கிடைத்திருக்கிறது, உரியவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். காரணம், அங்க போலீஸ் ஸ்டேஷன் இல்லை அந்த ஊர்ல. இந்த மாதிரி போர்டுல போட்டிருக்கக்கூடிய செய்தி அப்படியே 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 பரவி உரியவர்களுடைய காதுக்கும் போய் செய்தி எட்டிடுச்சு. மூணு வருஷம் கழிச்சு அது பாருங்க, அந்த பெண்மணி அந்த நகையை வாங்கின பில்லை வச்சிருக்கிறது. பெண்கள்கிட்ட ஒரு பொதுவா ஒரு பழக்கம் இருக்குது, இந்த மாதிரி பில்லுகளை எல்லாம் பத்திரமா வச்சிருப்பாங்க. நமக்கு அதெல்லாம் இருக்காது. எல்லாரையும் சொல்லல, எனக்கு இருக்காது. ஆமா, அந்த பில்லோட அந்த பெண்மணி வந்துட்டாங்க, வந்து காட்டுறாங்க. வந்து காட்டி போலீஸா இருந்தா பெரும் பிரச்சனை, அது திருப்பி கிடைக்குமான்னு தெரியாது. அது நல்ல காலம் நூலகத்திலே இருந்துச்சு. அங்கிருந்து வாங்குற போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வாங்குறது கடையில நம்ம அவ்வளவுதான், அது வேண்டான்னே சொல்லிடுவோம்.
காட்டினாங்க. காட்டினதுக்கு பிறகு பில்லையெல்லாம் காட்டினாங்க. இத்தனை வளையல் சரியா இருக்குது, எடுத்து கொடுத்தாச்சு. ஒரு சமூகம், ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள், அதுவும் சாதாரண மரம் ஏறக்கூடிய ஒரு தொழிலாளி, நினைச்சிருந்தா அது யாருக்கும் தெரியாது. அதை விற்று அவங்க அதை உபயோகப்படுத்தி இருக்கலாம் வாழ்க்கையில. அது கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம், யாரும் கேட்க போறதில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வாழ்வை தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் சிறுவயதிலிருந்தே பின்பற்றி வந்ததன் காரணமாக மலப்புறத்தில் உள்ள அந்த முஸ்லிம் குடும்பத்தை அல்லாஹ் ஒரு பெரிய முன்னுதாரணமாக ஆக்கினான். இஸ்லாம் இதுதான், இதுதான் இஸ்லாம். ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒன்றி இருக்கக்கூடிய வாழ்வை இந்த முழு உம்மத்திற்கும் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை இந்த முழு உம்மத்திற்கும் திறந்த புத்தகமாக சொல்லப்படுகிறதோ, இப்பொழுது நடக்கின்ற இந்த வெறுப்பு பேச்சுக்கள், முஸ்லிம்கள் மீதான பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள், முஸ்லிம்களின் மீது கக்கப்படும் வன்ம பேச்சுக்கள் அனைத்தும் நிச்சயமாக அழிந்து போய்விடும். ஒருபுறம் இந்த சமுதாயத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொரு புறத்திலே வெளிரங்கமாக நம் மீது ஏவப்படக்கூடிய பல்வேறு அம்புகளில் இருந்து சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது. இந்த இரண்டிற்கும் மேல் நாம் நம்மை ஒழுங்கு செய்ய வேண்டிய தேவையும் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட அடிப்படையானது. இந்த உம்மத் தன்னைத்தான் எப்போது சுத்தமாக்கி தன்னுடைய அகத்தை பலப்படுத்திக் கொள்ளுமோ அப்போதுதான் வெளியிலிருந்து வரக்கூடிய துன்பங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமையை இந்த சமுதாயம் பெற்றுக் கொள்ளும். இன்றைக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இங்கு அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அவ்வளவு பிரச்சனைகளை இங்கு பேச்சாளர்கள் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். போதையினால் உள்ள சீரழிவு, போதையிலேயும் இப்ப எப்படிப்பட்ட போதைகள் வந்திருக்குதுன்னா ரசாயனம் கலந்த போதைகள். முன்னாலேயாவது அஃபின், கஞ்சா, அது என்னது கள்ளு, சாராயம், பீரு, இந்த மாதிரி. இப்ப அதெல்லாம் கிடையாது. இப்ப எல்லாம் கெமிக்கல்.
அது என்ன ஆகுது அப்படின்னா, இவைகளை எல்லாம் விட அதிகமாக மனிதனை இழுக்கின்றது, அவனுக்கு இன்பத்தை கொடுக்கின்றது. ரொம்ப சீக்கிரமா இளம் வயதிலேயே அவனுடைய உடலை அரித்து மூத்தை கொண்டு வந்து விடுகிறது. சித்திரவதையில போய் மூத்தாகிறான். முந்தியெல்லாம் அந்த போதையினுடைய பழக்கத்திற்கு வளமைப்பட்டவர்கள் அவர்களுடைய உடலில் இருந்து துர்நாற்றம் வீசும். இப்ப எந்த வாசனையும் கிடையாது. அவனை பார்த்தா கண்டுபிடிக்கவே முடியாது. முன்பெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேற்பட்டவர்கள் தான் இந்த பழக்கத்திற்கு அடிமையாவார்கள் என்று இருந்தது. இப்ப அப்படிலாம் கிடையாது. ஆறாவதுல இருந்து பிள்ளைக்கு ஸ்கூல் பேக்குக்குள்ளே இருக்குது. மலப்புறத்து இஸ்லாமிய சமூகத்திற்கும் நாம் கேள்விப்படுகின்ற இந்த குடும்பத்திற்கு மத்தியிலே எத்தனை பெரிய வித்தியாசம். ஏன் அல்லாஹ்வினுடைய ரசூலை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்துக்கொண்டு செல்வதற்கு மறந்து போய்விடுகின்றோம். நம்முடைய அகமும் புறமும் அவர்களை பின்பற்றுவதற்கு மறுக்கின்றோம். இதனுடைய வெளிப்பாடுதான் எல்லா இடங்களிலும் இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த கூட்டங்கள் எதற்காக வேண்டி என்றால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை இந்த உம்மத்தினுடைய உள்ளங்களிலே உறுதிப்படுத்துவதற்காக. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும். ஹஜ்ரத் அவர்கள் சொன்னதை போன்று ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு பிரச்சனை வந்து கொண்டுதான் இருக்கும். அதை தடுத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். அதற்காக நாம் எதிர்த்து களமாடிக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் யார் யாரெல்லாம் நம்முடைய ஈமானை பிடுங்கிக் கொண்டு செல்வார்கள் என்று நமக்கு தெரியாது. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு கோட்டையின் மீது ஏறி அதை முற்றுகையிடுவதற்காக வேண்டி உட்கார்ந்திருக்கின்றார்கள். அப்துல் மசீஹ் என்ற பெரியவர், ரோமாபுரியினுடைய வயது முதிர்ந்தவர், ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வேண்டி கோட்டையிலிருந்து இறங்கி வருகிறார். வரக்கூடியவருடைய கழுத்தில் குப்பி தொங்குகிறது. பேச்சுவார்த்தைக்கு அமர்ந்தவுடன் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், இது என்ன குப்பி? இது விஷ குப்பி. உங்களோடு பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்தால் என்னுடைய மக்களுக்கு நான் நல்ல செய்தியை எடுத்துக்கொண்டு செல்வேன். பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்து விட்டால் என்னுடைய மக்கள் மன்றத்தில் நான் விழிக்க மாட்டேன், இங்கேயே இதை குடித்து விட்டு இறந்து விடுவேன். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குப்பியை என்னிடத்திலே கொடுங்கள் என்றார்கள். வாங்கினாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு சொல்லி குடிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் வேர்த்துச்சு, சில்லுன்னு ஆச்சு உடம்பு, பிறகு தெளிஞ்சிருச்சு.
அங்கு பேச்சுவார்த்தையே நடக்கல. அவர் திருப்பி தன்னுடைய சமூகத்திற்கு ரோமாபுரிக்கு ரோமர்களிடத்திலே சென்றார். வந்திருக்கக்கூடிய மக்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டு அவர்களுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது உண்மையான மார்க்கம் என்றார். இந்த உறுதியை எது கொடுத்தது? இந்த உறுதியை கொடுத்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை. நீங்கள் வரலாற்றில் எத்தனை வேண்டுமானாலும் இப்படி சம்பவங்களை எடுத்துக்கொண்டே இருக்க முடியும். இது உள்ளத்தில் ஏற்படுகின்ற மாற்றத்தினாலே ஒழிய வெளியில் இருக்கின்ற எதை எதாலும் இதை கட்டுப்படுத்த முடியாது. எனவே முஸ்லிம்களிடத்திலே வந்துவிட்ட பல்வேறு விதமான அசூசையான கெட்ட செயல்கள், இதிலிருந்தும் இந்த உம்மத்தை பாதுகாக்க வேண்டும். வெளியிலிருந்து வரக்கூடிய பல்வேறு விதமான தாக்குதல்கள், அரச பயங்கரவாதத்தின் மூலம் இந்த உம்மத்து பாதிக்கப்படுகிறது. சாதாரண மனிதர்களுடைய வன்முறை பேச்சுக்களினால் இந்த உம்மத்து பாதிக்கப்படுகிறது. உலகளாவிய அளவில் இந்த உம்மத்திற்கு பெரும் தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தையும் ஒரே இடத்தில் நின்று நாம் வெற்றி கொள்ள வேண்டுமானால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை எப்படி அப்பழுக்கற்றதாக நம்மிடத்திலே விட்டு சென்றார்களோ அப்படியே பின்பற்றி உள்ளத்தில் அல்லாஹ்வை நாம் நிலைநிறுத்துவது, இதற்காகத்தான் இத்தகைய கூட்டங்கள் போடப்படுகின்றன. இதெல்லாம் இல்லாம இந்த உம்மத்தை விட்டுட்டோம், கொஞ்சம் கொஞ்சம் கூட சொல்லாம விட்டுட்டோம் அப்படின்னா இந்த உம்மத் இன்னைக்கு கையில் கிடைக்கக்கூடிய எதையும் முன்னோடியாக வைத்துக் கொண்டு அதையே முன்மாதிரியாக கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை பின்பற்ற ஆரம்பித்து விடுகின்றார்கள். எல்லாமே கையில கிடைச்சிருது, ஒரே ஒரு செல்போன் தான், என்ன வேணுமோ எல்லாம் இருக்குது அதுல. இப்ப ஃபத்வாவும் அதுலதான் கேட்கிறாங்க. இப்ப யாரும் மதரசாவுக்கெல்லாம் எழுதுறது இல்லை. அல்லாமா கூகுள் ரஹமத்துல்லாஹி அலைஹி தான் ஃபத்வா. அவரை எடுக்கிறாங்க, அவற்றை தட்டி எல்லாத்தையும் ஃபத்வாவே அதிலேயே கேட்டுக்கிறாங்க. பேர் பார்க்கணுமா அங்கேயே பார்த்துக்கிறாங்க. இவற்றை ஒரு பத்து பேரு, இந்த அஜத்திட்ட ஒரு பத்து, அந்த அஜத்திட்ட ஒரு பத்து, அந்த பள்ளியாசல்ல இமாம்கிட்ட ஒரு பத்து, மொத்தம் ஐம்பது பேரை எடுத்து வச்சுட்டு கடைசியில நம்மள்ட்டே வந்து சொல்லுவாரு, புள்ள பிறந்துருச்சு, இந்த பேர் வச்சிருக்கேன், இது சரியா அஜத்து, இதுக்கு அர்த்தம் சொல்லுங்க. எங்க போய் அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறது? கூகுள்ல நீ போய் எடுத்துட்டு வந்திருந்தா எதையாவது ஒரு பேரை எடுத்துட்டு வந்து அஜத்துக்கு அர்த்தம் தெரிய மாட்டேங்குது, நீங்க போங்க நான் பார்த்து சொல்றேன். என்ன அஜத்து, நீங்க ஓதிலாம் இருக்கிறீங்களா, அர்த்தம் சொல்லுங்க. உலகில் எல்லா விதமான மாற்றங்களும் ஏற்படும், ஆனால் இஸ்லாம் தன்னுடைய உண்மையை தன்மையை விட்டு ஒருபோதும் மாறாது.
எத்தனை குழப்பங்கள் வந்தாலும் மாறாது. ஷரியத் பாதுகாப்பு பேரவை மனிதர்களுடைய உள்ளங்களை திருத்துவதற்காக வேண்டியும் அந்த உள்ளங்களிலே அல்லாஹுவையும் அவனுடைய ரசூலையும் உட்கார வைப்பதற்காக வேண்டியும் தான் இப்படிப்பட்ட கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டங்களுக்கு வருகை புரிந்திருந்த, இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய பேச்சாளர்கள் அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்று உங்களுக்கு சிறப்பு செய்வதில் மகிழ்வடைகின்றேன். இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஷரியத் பாதுகாப்பு பேரவையினுடைய அங்கத்தினர்கள், மஸ்ஜித் மாமூரினுடைய நிர்வாகிகள், மேலும் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய பல்வேறு தூரங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள், அன்பு இளைஞர்கள், அருமை சிறுவர்கள், குறிப்பாக எங்களுடைய கண்மணிகளான மதரசா மாணவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வரவேற்பை நான் தந்து உங்களிடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.